இந்த வாட்டி நம்ம ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் பத்தி பேச போறோங்க. அது என்னன்னா மனிதர்கள் பத்தி. உலகத்துல எத்தனை பேர் மனிதர்கள் இருந்தாலுமே சரி, எல்லாமே ஒரு மாதிரி இருக்கிறது இல்ல, எல்லாமே ஒரு மாதிரி நடந்துக்கிறது இல்ல. அவ்வளையே ஒரே வீட்டுல ஒரே தாய் வயித்துல பிறந்த ரெண்டு பசங்க ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. அண்ணன் தம்பிங்க ஆயிருந்தாலும் சரி, அக்கா தங்கச்சிங்க ஆயிருந்தாலும் சரி. அப்படின்னா அவங்களுக்கு உள்ள வந்து என்ன எஃபெக்ட் பண்ணுது, என்ன வித்தியாசம்ன்றது காட்டுது அவங்களுக்குள்ள பாத்தீங்கன்னா, அவங்க பிறந்த தேதி, அவங்க பிறந்த நட்சத்திரம், அவங்க பிறந்த திதி, அவங்க பிறந்த ராசி மிக முக்கியமானது. பாத்தீங்கன்னா ஜோதிடத்துல வந்து ஒரு மனிதர் பிறந்த ராசி என்றது தான் நடந்துக்கிற விதத்தையும் தன்னோட இன்ஸ்பிரேஷன்ஸையும் தன்னோட ஹேபிட்ஸையும் அப்படியே தன்னோட உணர்வுகளை வந்து முடிவு பண்ணுவான்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. ஏன்னா சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு மனக்காரகன். அந்த சந்திரன் வந்து எந்த ராசியில இருந்தா அதுதான் உங்களோட ராசி ஆகும். நிறைய பேர் வந்து என்னன்னா ஒரு குழப்பத்தை இருப்பாங்க. என்னன்னா பிறந்த தேதி தெரியும், பட் ராசி தெரியாதுன்னு சொல்லிட்டு. ஒண்ணுமே இல்லைங்க, நீங்க பிறந்த தேதிப்படி வந்து சாஃப்ட்வேர் அடிச்சு பார்த்தா சாஃப்ட்வேர்ல பாத்தீங்கன்னா சந்திரன் எந்த ராசியில இருப்பாரோ அதுதான் உங்க ராசி. சந்திரன் வந்து மனக்காரகன் ஆயிருந்ததுனால சந்திரன் எந்த ராசியில இருந்தா அந்தந்த ராசிக்காரங்களுக்கு வந்து அந்தந்த மாதிரி மைண்ட் செட் இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. இப்போ ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான தன்மைகளும் குணாதிசயங்களும் இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். Rudran Astro நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆஸ்ட்ராலஜர் வர்ஷினி. முதல்ல என்னோட தமிழ்ல தவறுகளு தடுமாற்றங்களும் இருக்கும். காரணம் என்னோட பூர்வீகம் தமிழ் இல்லை. அதனால என்னோட தமிழ்ல ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தா என்னை மன்னிச்சிடுங்க.
இப்போ சிம்ம ராசிக்காரங்களோட குணாதிசயங்கள் பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. சிம்ம ராசி பாத்தீங்கன்னாலே ராசி சக்கரத்துல 5வது ராசிங்க சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு ராசிநாதர் யாருன்னு பாத்தீங்கன்னா சூரியன். சிம்ம ராசிக்காரங்கன்னு பாத்தீங்கன்னா நல்ல கெத்தானவங்களா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இவங்க வந்து கான்பிடன்ஸ் ஜாஸ்தியா இருக்குங்க. தன்னம்பிக்கைன்றது சிம்ம ராசிக்காரங்க கிட்ட. எதா இருந்தாலும் நான் பண்ணிடுவேன், எதா இருந்தாலும் நான் செஞ்சிடுவேன் என்ற ஒரு கான்பிடன்ஸ் சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஜாஸ்தியா இருக்கும். அப்படியே ரொம்ப நேர்மையானவங்களா இருப்பாங்க சிம்ம ராசிக்காரங்க. ஒரு கணக்கு வழங்கல் சிம்ம ராசிக்காரங்களுக்கு வந்து ஒரு அக்கௌண்ட் செஷன்ல ஒரு வேலை ஒப்படைச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, கணக்கு வழக்கங்கள்ல வந்து தவறே வராது, கரெக்டா காமிப்பாங்க. அவங்க சைடு ஏதாச்சும் தவறு வந்துருச்சா ஒத்துப்பாங்க. நான் என்னோட தவறு எதுவுமே இல்லை, உங்களோட தவறுன்னு சொல்ல மாட்டாங்க, ஒத்துப்பாங்க. ஆனா இவங்க சைடு தப்பே இல்லைன்னாலும் இல்ல நீங்க தான் தப்பு பண்ணிருக்கீங்க சொல்லிட்டு சொன்னோம்னா ஒத்துக்கவே மாட்டாங்க. சரிப்பா சின்ன புள்ள போகட்டும் சொல்ல மாட்டாங்க. அவங்க சைடு தப்பு இருந்தா நேர்மையா ஒத்துப்பாங்க. அவங்க சைடு தப்பு இல்லாட்டி கூட நீங்க சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒத்துக்கவே மாட்டாங்க அவங்க. சிம்ம ராசிக்காரங்களே நீங்க பாருங்க, அவங்க வந்து காலங்க ஒரு டிசிப்ளைன்டு பர்சன்ஸா இருப்பாங்கங்க. காலங்காத்தாலே 9 மணிக்கு ஆபீஸ்ன்னா 8:55 AMக்கு வந்து அங்க சைன் போடுவாங்க. அந்த அளவுக்கு டிசிப்ளைன்டு பர்சன்ஸா இருப்பாங்க. ஈவினிங் கரெக்டா 6 PM ஆபீஸ்னா கரெக்டா அந்த 6 PMக்கு வந்து வந்துருவாங்க. அது அவங்க நான் வேலை செஞ்சேன்னா கரெக்டா செஞ்சு கொடுத்தேன்னா ஓகே, எக்ஸ்ட்ராவா இன்னும் வேணாம் அந்த மாதிரி இருப்பாங்க. சோ சிம்ம ராசிக்காரங்க. சிம்ம ராசிக்காரங்க வந்து மோஸ்ட்லி இந்த ஆபீஸ்க்கு போறதுதான், வீட்டுல இருக்கிறத விட இந்த ஆபீஸ் போறது இவங்களுக்கு அந்த ஒர்க் பிளேஸ் அதுதான் இவங்களுக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு சொல்லாங்க. டிசிப்ளைனுக்கு வந்து ஃபர்ஸ்டா நிப்பாங்க சிம்ம ராசிக்காரங்க. காலங்காத்தால எந்திருப்பாங்க, எர்லி ரைசர்ஸா இருப்பாங்க. இவங்க சிம்ம ராசிக்காரங்க பாத்தீங்கன்னா இவங்களுக்கு ராசிநாதர் சூரியன். இவங்களுக்கு எந்த அளவுக்கு கெத்தா இருப்பாங்களோ, எந்த அளவுக்கு பர்ஃபெக்ட் பர்சன்ஸா இருப்பாங்களோ அந்த அளவுக்கு வந்து இவங்க கிட்ட ஒரு ஹெல்ப் பண்ற ஒரு நேச்சர்ன்றது கூட இருக்குங்க. நிறைய பேருக்கு இது தெரியாது. நிறைய பேர் சிம்ம ராசி அண்ணா ஓ டாமினேட்டிங் அது இதுன்னு அசியூம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா இவங்களுக்கு ஹெல்ப் பண்ற நேச்சர் கூட அதிகமா தான் இருக்கும். ஃபார் சப்போஸ் உங்ககிட்ட ஒரு சிம்ம ராசி எம்ப்ளாய் இருக்காங்கன்னு வைங்க, இவங்களே நல்லா பேம்பர் பண்ணுங்க, நல்லா பாராட்டி விடுங்க, அதுவே போதும். ஏன்னா சூரியனுக்கு என்ன பிடிக்கும்? நமஸ்காரம் வச்ச சிவன் வந்து அபிஷேக பிரியன், அப்படியே விஷ்ணு வந்து அலங்கார பிரியன் சொன்ன மாதிரி சூரியன் வந்து நமஸ்கார பிரியன் சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்படி இவங்களை வந்து பாராட்டி விட்டாலே போதுவாங்க, ரொம்ப நம்பிக்கை வேலை பார்ப்பாங்க. இவங்களுக்கு என்னன்னா அது பாராட்டணும் நிறைய பேரு, அதுக்கு வந்து விழுந்துருவாங்க இவங்க. இவங்களுக்கு நீங்க ஒரு 10 வருஷமா இவங்க உங்ககிட்ட ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, உங்களால வந்து உங்க பிசினஸ் லாஸ் ஆச்சு, இவங்களுக்கு வந்து சம்பளம் கொடுக்க முடியல, நீங்க வந்து நீ வந்து இப்போ வர எல்லாமே ஓடிடுவாங்க, ஆனா நீ இருப்பையா இல்லையான்னு தெரியாது, பட் நீ இருக்க போறேன்னு தான் நான் நினைச்சிட்டு இருக்கேன், நீ என் கூட நிப்பேன்னு தான் நான் நினைச்சிட்டு இருக்கேன், காசு வந்து இப்போ ஒரு 2 மந்த்ஸ்க்கு கொடுக்க முடியாது, பட் கட்டாயமா அட்ஜஸ்ட் பண்ற நீங்க சொன்னீங்கன்னா காசு தானா அண்ணா அப்புறமா பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு வேலை பார்ப்பாங்க சிம்மராசிக்காரங்க. ஆனா நீங்க வந்து ஒரு குறை சொல்லி பாருங்க சிம்மராசிக்காரங்களை வந்து அடுத்த நாளே வந்து ரிசைன் பண்ணிட்டு வருவாங்க. இவங்களுக்கு வந்து கௌரவம், அந்த ரெஸ்பெக்ட் தாங்க இவங்களுக்கு முக்கியம். காசு விட ரெஸ்பெக்ட் தான் முக்கியம். ரெஸ்பெக்ட் பயங்கரமா கொடுத்துட்டு வந்து காசு கொடுக்கவே இல்லைன்னாலும் காசு குறைச்சு கொடுத்தாலும் ஏத்துப்பாங்க இவங்க. யாருன்னா சூரியனோட இதுல இருப்பாங்க இல்லையா, அது நீங்க அந்த ஆளுங்க நீங்க பெரிய ஆளுங்கன்னு சொல்லிட்டு நீங்க அதுங்க நீங்க இதுங்க நீங்க பெரிய ஆளுங்கன்னு சொல்லிட்டு பாராட்டிட்டு, ஆனா உங்களுக்கு வந்து கொஞ்சம் தயா சுவாபாவம் எல்லாம் நிறைய இருக்குதுங்கன்னு சொல்லுங்க.
காசு குறைவா கொடுத்தாலும் ஒத்துப்பாங்க. ஆனா ஒரு குறைன்றது இவங்க கிட்ட சொல்லி பாருங்க, நீங்க அடுத்த நாளே வந்து ச்சே இந்த மாதிரி வேலை வந்து 1000 வேலை கிடைக்கும்னு சொல்லிட்டு ரிசைன் பண்ணிட்டு வருவாங்க. கேட்டா ஏன் ரிசைன் பண்ணிட்டு வந்தேன்னு கேட்டா அதை விட வந்து ஒரு 1000 வேலை கிடைக்கும், 1000 மடங்கு நல்ல வேலை கிடைக்கும்னு சொல்லிட்டு வந்துருவாங்க. அப்படிப்பட்டவங்க தான் இந்த சிம்ம ராசிக்காரங்க. சிம்ம ராசிக்காரங்க கிட்ட ஒரு டாமினேஷன் இருக்கும், இல்லைன்னு நான் சொல்ல வரல. ஆனா எந்த மாதிரி டாமினேஷன்னா அவங்க வந்து பொதுவாவே அவங்க ராசிநாதர் வந்து சூரியன். அந்த சூரியன் வந்து ராசிநாதரா இருக்கும்போது சூரியன் யாரு? ஒரு தலைவர். இந்த சோலார் சிஸ்டத்துல எல்லா கிரகங்களுக்கும் தலைவரே சூரியன் தான். சூரியன் பின்னாலதானா இவங்க ஓட்டிட்டு இருக்கோம் எல்லாமே. சோ இந்த சிம்ம ராசிக்காரங்க பொதுவாவே எந்த தொழில்ல இருந்தாலும் ஒரு பாஸ் பொசிஷனுக்கு வந்துருவாங்க, தலைமை பொறுப்புன்றதுக்கு வந்துருவாங்க. சோ அவங்க என்னன்னா இங்க இந்த வேலை பண்ணுங்க அந்த வேலை பண்ணுங்க அப்படின்னு சொல்றது ராஜா எப்பவும் வேலை செய்ய மாட்டார். ராஜாவும் இறங்கு வேலை செய்வார் சில வாட்டி. பட் என்னன்னா இந்த வேலை பண்ணுங்க அந்த வேலை பண்ணுங்க அப்படின்னு சொல்றது இந்த ஒரு ராசியோட தத்துவம். பட் சிம்ம ராசிக்காரங்க வந்து அவங்களுக்கு ஒரு இண்டிவிஜுவாலிட்டி இருக்கும். நீங்க ரொம்ப என்ன டாமினேட் பண்றீங்க, எனக்கு ஒரு இண்டிவிஜுவாலிட்டி வேணும் நீங்க சொன்னீங்கன்னா உடனே வந்து சிம்ம ராசிக்காரங்க விட்டுட்டு விலகிட்டு போயிடுவாங்க. விலகி போயிடுவாங்கன்னா அது தப்பா நினைச்சுக்க மாட்டாங்க. அவங்க என்னன்னா அவங்களுக்கு அவங்களோட லிமிட்ஸ் என்னன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு ஞாபகப்படுத்தினா போதும் சிம்மராசிக்காரங்க வந்து விலகுவாங்க. எதுக்குன்னா அவங்களுக்கு ஒரு தனிப்பட்ட ஸ்பேஸ்ன்றது வேணும். ஏன்னா அவங்களுக்கு ஒரு இண்டிவிஜுவாலிட்டி இருக்கும், மத்தவங்களுக்கும் ஒரு இண்டிவிஜுவாலிட்டி இருக்கணும் நினைக்கிறவங்க தான் சிம்மராசிக்காரங்க. இன்கேஸ் அவங்க டாமினேட் பண்ணாலுமே சரி, என்னன்னா நீங்க இப்படி டாமினேட் பண்றீங்கன்னு சொன்னாலுமே போதும் அவங்க விட்டுடுவாங்க. எதுக்குன்னா be an independent, let be others also independent சொல்றதுதான் சிம்ம ராசிக்காரங்க. ரிஷபகாரங்க மாதிரியோ இல்லாட்டி துலாம் ராசிக்காரங்க மாதிரியோ வந்து ஓன் நல்லதுக்கு தான் சொல்லிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து நம்ம பின்னால அலைய மாட்டாங்க. அந்த மாதிரி டாமினேஷன் தான் சிம்ம ராசிக்காரங்களோட டாமினேஷன். இப்போ சிம்ம ராசிக்காரங்கன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப நேர்மையான பர்சன்ஸுங்க. அவங்க வந்து என்ன சொல்றது, பின்னால பேசுற ஸ்வபாவம்ன்றது இருக்கும், இருக்காதுன்னு கூட நான் சொல்ல மாட்டேன். ஆனா இப்போ ஒரு 2-3 பேர் உங்களை பத்தி பின்னால பேசிட்டு இருக்காங்க. சோ சிம்ம ராசிக்காரங்க கூட இருக்காங்க அதுல. சோ உங்களால ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு சப்போஸ் சிம்ம ராசிக்காரங்களுக்கு வந்து யாரோ அட்ரஸ் பண்ணி சொல்றாங்க, ஒரு 2 வாட்டி பின்னால பேசின பிறகு அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, பின்னால நீங்க எல்லாம் என்கிட்ட சொல்லிட்டு என்னதான் பிரயோஜனம், டைரக்டா போய் அவங்க கிட்ட சொல்லலாம் சொல்லிட்டு டைரக்டா வந்து சொல்லிடுவாங்க. எப்படி என்ன டைரக்டா வந்து இவங்க இப்படி சொல்றாங்க அவங்க இப்படி சொல்றாங்கன்னு கூட காமிக்க மாட்டாங்க. இப்படி எனக்கு ஒரு ஃபீலிங் இருக்குது, மத்தவங்களுக்கு ஒரு ஃபீலிங் இருக்குது, நீங்க கொஞ்சம் மாத்திக்கிட்டா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க அவங்க. சோ உங்ககிட்ட வந்து நலமா இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து இன்னொருத்தங்க கிட்ட போய் கெட்ட விதமா பேச மாட்டாங்க. இன்கேஸ் வந்து இன்னும் உங்க கூட நல்லா ஃப்ரெண்ட்ஷிப் பண்றாங்க, இன்னொருத்தங்களும் வந்து உங்க கூட நல்லா ஃப்ரெண்ட்ஷிப் பண்றாங்க. அவங்க வந்து ஏதாச்சும் உங்க பத்தி தப்பா சொன்னா, உனக்கு தைரியம் இருந்தா அவன் முன்னால போய் பேசு, இந்த மாதிரி வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுதான் நீங்க அவங்க பத்தி குறை சொல்றதுக்கு முன்னால நீ என்னன்னு பாத்துக்கோன்னு சொல்லிட்டு தைரியமா சொல்லிடுவாங்க. அதுதான் சிம்ம ராசிக்காரங்க. சிம்ம ராசிக்காரங்க வந்து மோஸ்ட்லி கவர்மெண்ட் செக்டார்ல வந்து நல்லா வருவாங்கங்க. ஏன்னா உங்க ராசியோட நாதரே வந்து பாத்தீங்கன்னா சூரியன். அவர் வந்து கவர்மெண்ட் அதிகாரி, கவர்மெண்ட் அதிகாரிகளா இருப்பாங்க. பிரைவேட்ல கூட என்னன்னா ஒரு அதிகாரி பொசிஷன், ஒரு டிப்யூட்டி மேனேஜர், ஒரு பிரான்ச் ஹெட் அந்த அளவுக்கு இருப்பாங்க. இல்லைன்னு வைங்க ஒரு சொந்த தொழில் பண்ணுவாங்க. என்னன்னா இவங்க இன்னொருத்தங்க கீழே இருந்து வேலை செய்ய முடியாது, இவங்கனால மேல தலைமை பொறுப்புலதான் இருக்கும். இன்கேஸ் இவங்களுக்கு பிடிக்கல கீழே இருந்து வேலை செய்யறது விட்டுடுவாங்க. இல்ல கீழே இருந்து வேலை செய்யறது ஓகே, ஆபீஸ் கல்ச்சர் எல்லாம் நல்லா இருக்குது, பரவாயில்ல இங்க கூட வேலை பார்த்துக்கலாம் அந்த மாதிரி இருந்துருச்சா அந்த கீழ இருந்து மேல வந்துருவாங்க. ஒரு 2-3 இயர்ஸ்லயே அது ஒரு டபுள் ப்ரமோஷன் அந்த மாதிரி வாங்கிடுவாங்க கட்டாயமா சிம்ம ராசிக்காரங்க. நீங்க வந்து ஹானஸ்டான பர்சன்ஸ் யாருன்னு பாத்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்கன்னு சொல்லிட்டு சொல்லலாம். பட் அவங்களை வந்து குறை காட்டினா அவங்க வந்து ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களும் பர்ஃபெக்டா இருப்பாங்க, மத்தவங்களும் பர்ஃபெக்டா இருக்கணும் சொல்லிட்டு நினைப்பாங்க. அந்த மாதிரி பர்சன்ஸ் தான் சிம்ம ராசிக்காரங்க. இப்போ இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு வந்து யாரை வழிபாடு செஞ்சா நல்லா இருக்கும்னு பாத்தீங்கன்னா உங்க ராசிநாதர் வந்து சூரியன். அந்த சூரியனுக்கு அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா மகாவிஷ்ணு. மகாவிஷ்ணுவை வந்து வழிபாடு செஞ்சா நல்லது. சிம்ம ராசிக்காரங்க டெய்லி விஷ்ணு சஹஸ்ரநாமம் படிச்சுக்கிட்டு போனா உங்களுக்கு வந்து இன்னும் ப்ரொஃபஷனல் குரோத் அது நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லாங்க.